ஹாய் டியோ.
சொல்லுங்கள், என்ன சமையல்?
பார்க்குறீல்ல, தோசை தான். சட்னி இருக்குது, சாம்பார் இருக்குது. அது விட்டு போட்டு என்னடா தோசையில் இப்படி பண்ணி வச்சுருக்கிற? இது என்ன Combination கேட்குறேன்.
கரும்பு சர்க்கரை.
ஆ, கரும்பு சர்க்கரை கூட ஐயோ, எப்படி ஏன்டா?
நெய் ஊற்றி. நல்லா.
பொட்டுக்கடலை சட்னி இருக்குது, சாம்பார் இருக்குது, எல்லாமே இருக்குது, சாம்பார் இருக்குது. அது விட்டு போட்டு ஏன்டா கரும்பு சர்க்கரை நெய் தேவையில்லாத வேலை செஞ்சிட்ருக்கிற? நிஜமாக இந்த மாதிரிலாம் நான் ஒரு நாள் கூட சாப்பிட்டது இல்லைடா. இட்லி பொடியில் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி கூட சாப்பிட்ருக்குறேன். இந்த மாதிரி கரும்பு சர்க்கரை நெய்யெல்லாம் ஊற்றி என்னால் சாப்பிட்டதில்ல. நான் வந்து நெய் எதுக்கு தெரியுமா யூஸ் பண்ணுவேன்? பாசிப்பயிறு குழம்பு, பருப்பு குழம்பு, கொள்ளு, இதுக்கு தானே நெய் யூஸ் பண்ணுவேன். மற்றதுக்கெல்லாம் நான் எதுக்குமே நான் நெய் யூஸ் பண்ணது இல்லைடா. தோசைக்கு நெய் ஊற்றினா கூட எனக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
சாப்பிட்டா
அளவாக தான் இதெல்லாம் யூஸ் பண்ணணும். நெய் இந்த அஸ்கா எல்லாமே அளவாக தான் யூஸ் பண்ணணும். அளவு
கரும்பு சர்க்கரை அஸ்கா
இல்லை சொல்கிறேன். Super Combination Dheena.
சாப்பிட்டா தெரியும்.
அந்த அந்த அடுப்பு வேறு எரிய மாட்டேங்குது. தொடக் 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 தொடக். இந்த இதில் வேணால் வெய்யி. ஓ, அதை வேற உருக்குறீங்களோ நெய்யை? மெதுவாடா, கரண்டி கட்டக்கரேன்னு போயிடும். மெதுவா மெதுவா மெதுவா. ம் சரி, ஊற்றி நல்லா சாப்பிடு. இப்போ கேஸ் வாசம் அடிக்குது இந்த கரண்டி வச்சங்காட்டி. இனி என்னன்னு தெரியல. இவ்வளோ கம்மியாக ஊற்றிடா நெய், இதெல்லாம் ரொம்ப கொலஸ்ட்ராலு. அளவாக ஊற்றிக்கோ. இதே இதுதான் தேவையில்லாத வேலை செஞ்சிட்ருக்கிறேன். கை சுட்டு வச்சிட போதும். இப்போ நெய் வாசம் தாங்க முடியல. போதும் போ. பா, இது வந்து ஓவர் ஸ்மெல்லாக இருக்குது. என்னால் சுவாசிக்க கூட முடியலடா.
மாஸ்க் போட்டுக்கணும்.
போதும், போய் சட்னி சாம்பார் ஊற்றி சாப்பிடு. புரியுதா?